மாநிலத்தவர்களை கேவலமாக நடத்துகிறார்கள், இழிவாக பேசுகிறார்கள் என்று சொல்லி ஒரு பொய்யான தகவலையும் பரப்பி வடமாநில மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் பகையை உருவாக்குவது போல அங்கே தொடர்ந்து பேசினார். அதோடு மட்டுமல்லாமல் மோடி தமிழ்நாட்டை சார்ந்த பாண்டியன் ஐஏஎஸ் ஒரிசாவின் முதல்வர் ஆகலாமா, மண்ணின் மைந்தர்கள் தான் ஆக வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் ஒரிசாவிலே பணியாற்றக்கூடாது என்பதுகின்ற கருத்தை ஒரிசா மக்கள் மத்தியிலே பரப்பினார்கள். இப்படி தமிழ்நாட்டு மக்களை திருடர்கள் என்றும் தமிழ்நாட்டு மக்களின் மீது அபாண்டமான பொய்யான தகவல்களை பரப்பியும் வடநாட்டு வட மாநில